சூப்பராக இருக்குது பாருங்கள்.
September we met.
நல்லா உள்ளார பஞ்சு மாதிரி இருக்கும், சாஃப்டாக வந்திருக்கும்.
சாஃப்டா I could tell by your smile.
மேலே இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும்.
You hadn't been with a good girl like me in a while.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி.
Yeah, you were impressed. Couldn't.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியில் போயிருந்தோம். வரும்போது மரவள்ளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக விற்றுச்சு. சூப்பராக இருந்துச்சு மரவள்ளி கிழங்கு. ஃப்ரெஷ் மரவள்ளி கிழங்கு வச்சுட்டு இன்றைக்கி வடை செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக மரவள்ளி கிழங்கு வடை சாப்பிடும்போது சுட சுட சூப்பராக இருக்கும். எப்பயுமே உளுந்து வடை, பருப்பு வடைன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு போர் அடிக்கும் பார்த்தீங்களா? மரவள்ளி கிழங்கு வடை நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. Maravalli kizhangu vada பண்ணுறதுக்கு ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து கேரட் துருவியில் போட்டு நல்லா துருவிக்கணும். அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு எவ்வளோ அரிசி ஊறப்படணும், எவ்வளோ உளுந்து ஊறப்படணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு கிலோ மரவள்ளி கிழங்குக்கு நூறு கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி இல்லை அப்படின்னா புழுங்கல் அரிசியும் ஊற போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது இரநூறு கிராம் உளுந்து. இந்த படி வந்து இரநூறு கிராம் படி. இதால் பாதி போட்டால் நூறு கிராம் அரிசி, இது இரநூறு கிராம் உளுந்து. ரெண்டையுமே ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா கிழங்கை வந்து சீவிட்டு ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இதை தனியாக அரைச்சிக்கலாம், அதை தனியாக அரைச்சி கூட நம்ம கலந்துக்கலாம். இதை ஃபஸ்ட் நம்ம ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். கிழங்கை வந்து இந்த மாதிரி கேரட் துருவியில் போட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி துருவி வச்சுக்கணும். இப்போ அரிசி உளுந்து ரெண்டுமே ஊறிடுச்சு. அரிசியும் ஊறிடுச்சு, உளுந்தும் ஊறிடுச்சு. இது ரெண்டையுமே மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வடை மாவு மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இதை அரைச்சிக்கணும். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இது கூட என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படின்னா, இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். அது மாதிரி பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அரைச்சிருங்க. அப்படியே போட்டிங்கன்னாக்கா சின்ன சின்னதாக கிடக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் வந்து சிக்கிகிட்டு இருக்கும், அவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அரைச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு. நீங்கள் சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூனும் எடுத்துக்கலாம். சோம்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். சில பேர் வந்து சீரகம் போடுவாங்க, சின்ன சீரகம். நீங்கள் சோம்பு போட்டிங்கன்னா நல்லா இன்னும் நல்லா கமகமானு இருக்கும். இப்போ இதை போட்டு அரைச்சிடணும். கிழங்க அரைச்சிடணும் நல்லா. இதுவும் தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைக்கணும். தேவைப்படுற மாதிரி இருக்குது தண்ணி அப்படின்னா லேசாக தெளித்து அரைச்சிட்டு வரணும். அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. அது மாதிரி அரிசி உளுந்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ரெண்டையுமே அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு அப்போல்லாம் போட்டுட்டு உப்பு போட்டு மாவு ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு இது எல்லாமே அரைச்சிட்டு வந்துடலாம்.
மாவு இது மாதிரி அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. மாவு கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா திருப்ப திக்காக ஆகிடும். அரிசி நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, மாவை கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா பிசைஞ்ச மாதிரி சேர்த்து விட்ருங்க. இல்லைன்னா முழுசு முழுசாக இருக்கும். இப்படி உதிர்த்து போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டுடலாம். போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணிக்க வேண்டியதான். இதான் மாவு. இதை சேர்த்து எல்லாமே ஒன்றா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணியாக இருந்தால் மட்டும் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். வானலில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் கூட ஊற்றி சுட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக அப்படி மாவை தண்ணி தொட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நடுவில் இப்படி ஒரு ஓட்டை மாதிரி போட்டுக்கோங்க. போடாமலும் சுடுங்க, நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் இந்த வடை. நிறைய மாவு வந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மீதி மாவு இருந்துச்சு அப்படியே தோசை ஊற்றலாம். அதுக்கும் இதான் மாவு, தோசையும் ஊற்றிக்கலாம். இதில் வடை நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நல்லா எடுத்துடலாம். இதை நல்லா இந்த மாதிரி எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த வடை.
வடை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா உள்ளார பஞ்சு மாதிரி இருக்கும். இது வந்து மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளார பஞ்சு மாதிரி இருக்கும். சுடுது, இதை வச்சிருங்க. இல்லை நல்லா சாஃப்டாக சாஃப்டாக வந்திருக்கும். மேலே இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.